இன்றைய தியானம் சாந்தி. சர்வ காலமும் என் மனதை நடுநிலையில் வைத்திருக்க நல்லறிவே நீ அருள் புரிவாயாக. நாவை அடக்கியவன் நன்கு விவாதிப்பவனை விட மேலானவன். மனதை அடக்கியவன் ராஜாதிராஜனை விட அதிக ஆற்றல் வாய்க்கப் பெற்றவன். தன்னை வென்றவன் தேவர்களுக்கும் மிக்கான் ஆகிறான். பந்தங்களில் இருந்து தன்னைத்தானே விடுவித்து ஆக வேண்டும். இவ்வுண்மையை உணர்ந்து அதற்காக உழைப்பவன் சாந்தி அடைகிறான். நிலையில் திரியா நிறைக்கடலில் நீர்கள் நுழைதல் போல் எவன்பால் அலகில் காமம் நுழைந்திடுமோ அவனே சாந்தி பெறுவானே.